நம்ம எல்லாருமே டெய்லியும் ப்ரஷ் பண்ணிட்டு தான் இருக்கோம். வணக்கம். இருந்தாலும் திடீர்னு ஒரு நாள் சுளீர்னு ஒரு பல்வலி வரும். வந்தோடனே நம்ம ஊர்லேயே எந்த பல்லு டாக்டர் பெஸ்ட்டுன்னு தேடி ஓடுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம தோட்டத்திலே நிறைய மூலிகைகள் இருக்குது. மூலிகைன்னொடனே நம்ம சளி காய்ச்சலுக்கோ இல்லை தலைக்கு எண்ணெய்க்கு காய்ச்சறதுக்கோ மட்டும்தான் பயன்படுத்திகிட்ருக்கோம். இந்த இழைகளில் நம்ம பல்லும் விளக்கலாம். அதில் ஒன்று துளசி. துளசி இலையோட சுவை என்னன்னா காரம். காரத்தோட ஸ்பெஷல் என்னன்னா அழுக்க கரைச்சி வெளியேற்றும். இதில் ரெண்டு மூணு இலைகளை பிச்சு வாயில் போட்டு மென்ன ஆரம்பித்தோன்னே நம்ம பல்லில் உள்ள அழுக்கெல்லாம் கரைக்கும். கூடவே கிருமிகளையும் கரைச்சி வெளியேற்ற ஆரம்பிச்சிரும். கூடவே நம்ம தொண்டையில் கபம் சளி இருந்தாலும் அதிலே கரைச்சி வெளியேற்றும். பற்களும் பளிச்சுன்னு இருக்கும். டெய்லியும் துளசியில் தான் விளக்கணும் இல்லை, ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு இலையிலையும் விளக்கலாம். ரெண்டு பெரிய நெல்லிக்காய் இலை. இதனுடைய சுவை என்னன்னா துவர்ப்பு. இந்த துவர்ப்பு சுவையோட ஸ்பெஷல் என்னன்னா புண்களை ஆற்றும். உடல் சூடுனால நம்ம வாயில் பல் ஈறுகளில் புண் வந்துருச்சுன்னா இதை மென்னும்போது ப பல் ஈரில் உள்ளது மட்டும் இல்லை, நம்ம வயிற்றுக்குள்ளே உள்ள புண்ணையும் கூடவே ஆற்றும். இரவு வேலை செய்வங்களுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். மூணு கரிசலாங்கண்ணி. இதனுடைய சுவை என்னன்னா கசப்பு. இந்த கசப்பு சுவை என்ன பண்ணும் அப்படின்னா தன்மை என்னன்னா உறிஞ்சும் கரைக்கும். நம்ம பல்லில் உள்ள அழு கழு அழுக்கு கரைக்கும். கூடவே கபம் இருந்ததுன்னா அதை உறிஞ்சி உடல்லேருந்து வெளியேற்றும். இதுவும் ரொம்ப நல்ல ஒரு மூலிகை பல் விளக்குறதுக்கு. நாலு குப்பை மேனி. இதனுடைய தன்மை என்னென்னா கசப்பு காரம் இருக்கும். இப்போ கரைக்கும் உறிஞ்சும் ரெண்டு வேளையும் இதுவும் செய்யும். இதில் விளக்கும் போதும் நம்ம பல்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், ஈறுகளும் ஆரோக்கியமாக இருக்கும். இதில் துவர்ப்பும் இருக்குது. பல்வலி இருக்கும்போது இதில் விளக்கும்போது பல்வலி வந்து குறைஞ்சி போயிடும். ரெண்டு மூணு இலைகளை பிச்சு விளக்கிக்கிட்டே நம்ம தோட்டத்தை சுற்றி பார்த்தோன்னா தோட்டமும் நல்லாயிருக்கும், நாமளும் நல்லாயிருப்போம். அஞ்சு கொய்யா இலைகள். இதனுடைய இலைகளில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் டெய்லியுமே இதில் பல் விளக்கலாம். இதில் விளக்கும்போது இதனுடைய தன்மை என்னென்னா துவர்ப்பு சுவை. இதுவும் வயிற்றுலையோ வாயிலையோ உடல் சூடுனால வர்ற புண்கள் ஆற்றும் தன்மையுடையது. ஆறு மின்ட்டு துளசி. இது வந்து நேச்சராக உள்ள மவுத் ஃப்ரெஷ்னர். இது இதுலேயும் பல் விளக்கும்போது நமக்கு ஒரு புத்துணர்வு கிடைக்கும். வா வாயில் போட்டோன்னே நமக்கு. இது வந்து துளசி, இது புதினாவோட ஃபேமிலியை சேர்ந்தது தான் இது. புதினாலையும் நம்ம பல் விளக்கலாம். இப்போ தான் நான் புதினா வச்சுருக்கேன். இது காய்ந்த இலைகளை உப்பு சேர்த்து அரைச்சி டெய்லியுமே ப்ரஷ் பண்ண வச்சுக்கலாம். பற்களும் பளிச்சுன்னு இருக்கும், நமக்கும் புத்துணர்வு கொடுக்கும். எட்டு வேம்பு. இதனுடைய தன்மை என்னன்னா கசப்பு. இதுதான் ஃபஸ்ட்டு ஒன் எல்லாத்த விடவும். இதையும் இன்னும் இப்போ வரைக்கும் கிராமங்களில் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இது வந்து இதயத்துக்கு நன்மை செய்யும், ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும். நம்ம காலையிலே இதில் ப்ரஷ் பண்ணும்போது நம்ம ஜீரண மண்டலம் நல்லா செயல்படும். நம்ம சாப்பிட்ற எல்லாமே நல்லா ஜீரணமாகும். ஒன்பது நொச்சி. இது வந்து கருநொச்சி, நெஜ ஒரிஜினல் கருநொச்சி. இப்படி கீறி பார்த்தா கருநீல வண்ணத்தில் கிடக்கும். நீங்களும் உங்கள் நொச்சி செடியை செக் பண்ணி பாருங்கள். இதுலேயும் பல் விளக்கலாம். நல்லா தொண்டையில் உள்ள சளியெல்லாம் வெளியில் வந்துடும். நீங்களும் உங்கள் தோட்டத்துக்கு போய் உங்கள் தோட்டத்தில் என்ன செடிங்கள்லாம் இருக்குது, நாமளும் அதில் எதில் பல் விளக்கலான்னு எடுத்து பாருங்கள். நன்றி.